ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீட்டில் பீஃப் பிரியாணி தான். அதுக்கு தேவையான பொருள் வெங்காயம், தக்காளி, புதினா, கொத்தமல்லி, தயிர், லெமன் பிழிஞ்சு எடுத்துக்கிட்டோம். அப்புறமா பட்டை, ஏலக்காய், கிராம்பு. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ தாளிச்சிக்கலாம்.
இப்போ பார்த்திங்கன்னா வெங்காயம், இஞ்சி பூண்டு, பச்சை மிளகாய் எல்லாமே நல்லாவே வதங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். புதினா கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். எந்த பிரியாணியாக இருந்தாலும் புதினா கொத்தமல்லி கொஞ்சம் ஜாஸ்தியாக போட்டால் நல்லாவே இருக்கும். இது நல்லா வதங்கட்டும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லாவே எல்லாமே வதங்கிடுச்சு. இப்போ நம்ம மசாலா தூள்லாம் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக மல்லித்தூள், கொஞ்சமாக குழம்புத்தூள், காரத்தூள் கொஞ்சம், கரம் மசாலா 2 ஸ்பூன், மஞ்சள் பொடி கொஞ்சம். ஏற்கனவே கறியில் போட்டு நம்ம இது பண்ணியிருக்கோம், விசில் விட்டுருக்கோம். கொஞ்சமாக மஞ்சள் பொடி போட்டால் போதும். கல் உப்பும் போட்டிருக்கேன் இதில். இது எல்லாமே கொஞ்சம் நேரம் மிக்ஸ் ஆகி அப்படியே வேகட்டும். நல்லா இது கிரேவி மாதிரி ஆகட்டும் கொஞ்சம் நேரம். அதுக்கப்புறம் பீஃபை சேர்த்துக்கலாம். இப்போ இந்த மசாலாலாம் போட்டாலே இஞ்சி பூண்டு விழுது, வெங்காயம் தக்காளி எல்லாமே இந்த மசாலாலாம் சேர்த்தாலே நல்லா ஒரு சூப்பரான மணம் வருது. இந்த மாதிரி வந்தாலே பீஃப் பிரியாணி நல்லா சூப்பரான சுவையாக இருக்கும். இது நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணுங்கள். நல்லா வதங்கட்டும். இன்னும் கொஞ்சம் சிம்மில் தான் இருக்குது. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லாவே பீஃப் வெந்துடுச்சு. நல்லா பீஃப் வேக வச்சு பிரியாணியில் போட்டால் தான் நல்லாயிருக்கும். வெந்துடுச்சு. இப்போ நம்ம அதை சேர்த்துக்கலாம், மசாலாவோடு இதை சேர்த்துக்கலாம். பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்தையும் இதில் சேர்த்து ஒரு கிளறி கிளறி விட்டுக்கலாம். நல்லா மிக்ஸ் ஆகட்டும். பார்த்தீங்களா, பீஃபு தண்ணியோடய சேர்த்துட்டேன். அரிசி போடும்போது தண்ணி அளவு கொஞ்சம் குறைச்சிக்க வேண்டியதுதான். நான் ஒரு கிளாஸ்க்கு 2 கிளாஸ் தண்ணி வைப்பேன். அரிசி பொறுத்து இருக்குது. ஆனால் அந்த தண்ணி கொஞ்சம் அளவு குறைச்சிக்க வேண்டியது தான். ஏன்னா பீஃப் தண்ணி இதிலே போட்டுட்டேன், பீஃபை போட்டு. இப்போ லைட்டாக லெமன் சேர்த்துக்கலாம்.
லைட்டாக தயிர் சேர்த்துக்கலாம். பார்த்திங்களா, எல்லாமே சேர்த்து இப்போ ஒரு கொதி கொதிக்கட்டும். தண்ணி அளந்து ஊற்றிக்கலாம் இதில். பார்த்திங்களா, தண்ணி கொதி வரப்போது எல்லாமே கலந்தாச்சு. இப்போ லாஸ்ட்டாக கொஞ்சம் புதினா கொத்தமல்லி போட்டுக்கலாம் இதில். இப்போ கொதி வரப்போது கொதிச்சதுலேயே நம்ம ரைஸை சேர்த்துக்கலாம் இதில். இது நல்லா மணமாக இருக்குது. இது இந்த மாதிரி இருக்கணும், அப்போ தான் பீஃப் பிரியாணி ரொம்பவே நல்லாவே இருக்கும். இதுக்கு கொஞ்சம் காரம் எக்ஸ்ட்ரா தான் போடணும். நீங்கள் பார்த்துக்குங்க, நீங்கள் எப்படி காரம் சாப்பிடுவீங்களோ அதுக்கேற்ற மாதிரி சேர்த்துக்குங்க. பீஃப் பிரியாணினால லைஸாக வந்து நம்ம காரம் அதிகமாக தான் சேர்த்தாகணும். பாருங்கள், உங்களுக்கு பிடிச்ச மாதிரி எந்த அளவுக்கு சேர்க்கணுமோ சேர்த்துக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரைஸ் போட்டாச்சு, நல்லா கலந்து விட்டாச்சு. இது வேகட்டும். இப்போ ஸ்பீடாக இருக்கட்டும், அப்புறமா தம்முக்கு விடாமல் ஸ்லோவில் வச்சிடலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பீஃப் பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. பார்த்திங்களா, இன்னும் கொஞ்சம் நேரம் நம்ம தம்முக்கு விடணும். இப்போ லாஸ்ட்டாக புதினா கொத்தமல்லி கொஞ்சம் போட்டுக்கலாம். இது கொஞ்சம் கொஞ்சம் சேர்க்க சேர்க்க நல்லாவே சூப்பராக இருக்கும். ஒரு 2 கிளறு கிளறி மூடி தம்முக்கு விட்டுடலாம். இன்னும் ஒரு 10 நிமிஷம் இருக்கட்டும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சரியான பதத்தில் சாப்பாடு கரெக்டாக தம்மாகி வந்துடுச்சு. அதுவும் நல்லா சூப்பர் ஸ்மெல்லோட சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பீஃப் பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. புதினா, கொத்தமல்லி, கருவேப்பிலை, தேங்காய், இஞ்சி பூண்டு சேர்த்து இந்த சட்னி அரைச்சிருக்கேன். இது சூப்பராக இருக்கும். பீஃப் பிரியாணிக்கு இந்த சைடு சூப்பராக இருக்கும். நெக்ஸ்ட்டு பசங்களுக்கு இது பிடிக்கும் ரொம்பவே. தயிர் பச்சடி, வெங்காயம் அதையும் செஞ்சுருக்கேன். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நான் சாப்பிட போகிறேன். எல்லோரும் சாப்பிட்லாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.